அனைவருக்கும் வணக்கம். மதுரை மாவட்டம் ஜெயந்திபுரத்தில் உள்ள ஜீவா நகரில் அமைந்துள்ள எங்களது ஸ்ரீ பாண்டியன் மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளி கடந்த 1984ஆம் ஆண்டு தெய்வ திரு ராஜபாண்டி அம்மாள் அவர்களால் தொடங்கப்பட்டு 40 ஆண்டுகளுக்கும் மேலாக சிறந்த முறையில் கல்வி பணி ஆற்றி வருகின்றது. இதற்கு உறுதுணையாக இருக்கின்ற அனைத்து மாணவர்களின் பெற்றோர்களுக்கும் அனைத்து பொதுமக்களுக்கும் எங்களது அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்களுக்கும் நிர்வாகத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களது பள்ளியில் பயிலும் ஒவ்வொரு மாணவர்களின் தனித்திறமைகளை வெளிக்கொண்டு வர எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அள்ள அள்ள குறையாத அட்சய பாத்திரம்தான் கல்வி. அறிவு என்னும் பெட்டகத்தை திறக்க உதவும் ஒரு சாவிதான் கல்வி. அறியாமையை அகற்றி அறிவை காட்டும் அற்புத விளக்குதான் கல்வி. நாட்டின் மிகப்பெரிய அரணே கல்வி. ஏடுகள் பல புரட்டியதால் வாழ்க்கையில் ஏற்றம் தந்திடுமே கல்வி. கல்வி கற்பது தவம், அதை கற்பிப்பது வரம். யார் கைவிட்டாலும் கற்ற கல்வி கைவிடாது உனை.